அனைவரையும் Om Saravanabhava YouTube channel சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஒரு அற்புதமான ஒரு தல வரலாறு. முருகப்பெருமானுக்கு எண்ணற்ற கோயில்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றன. அவற்றில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில்கள் எண்ணிலடங்காக உள்ளன. அவற்றில் மிக முக்கியமான திருத்தலம் வயலூர் முருகன் கோயில். இந்த பதிவில் நாம் காண இருப்பது வாழ்க்கையை செம்மையாக்கும், வாழ்வை அள்ளித்தரும், மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரும் வயலூர் முருகன் கோயிலை பற்றிய thala varalaru உங்களுக்காக. இந்த வீடியோ பதிவை தயவு செய்து முழுமையாக பார்க்கவும், முருகனின் அருளை பெறவும். வாருங்கள் அன்பர்களே, முருகனின் இந்த அற்புத தலத்தை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். நாம் அனைவருக்கும் தெரிந்தது அருணகிரிநாதரை முருகன் ஆட்கொண்டது திருவண்ணாமலையில். அவர் அவருக்கு காட்சியளித்து நீ வயலூருக்கு வா என்று வர சொல்லி உத்தரவிட்டார். அதன் பிறகு அவர் arunagirinathar திருவண்ணாமலையிலிருந்து புறப்பட்டு வயலூருக்கு செல்கிறார். வயலூருக்கு வந்து அற்புதமான இந்த முருகப்பெருமானை அவர் தரிசிக்கிறார். முருகனின் மீது 18 பாடல்களை, 18 திருப்புகழ் பாடல்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். திருப்புகழ் வளர்ந்த இடமே உருவான இடம் திருவண்ணாமலை. திருப்புகழ் முதல் பாடல் முத்தை தரு பத்தி தரு திருவண்ணாமலையில் உருவானது. அடுத்த பாடலில் இருந்து அவருக்கு எதை பற்றி பாடுவது என்று ஒரு ஐயம் இருந்தது. அந்த ஐயத்தை போக்கி அவருக்கு ஞானத்தை அளித்த இடம் இந்த வயலூர் முருகன் கோயில்தான். இந்த கோயிலில்தான் முருகப்பெருமான் மயிலின் மீது தோன்றி தனது வேலால் அருணகிரிநாதரின் நாவில் ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை எழுதி அவருக்கு அந்த ஞானத்தை அளித்தார். அந்த ஞானத்தின் மூலமாக தான் பல ஆயிரக்கணக்கான திருப்புகழ் பாடல்களை நமது arunagirinathar எழுதினார். விநாயகரின் முதல் துதியான கைத்தல நிறைக்கணி என்ற பாடலும் பாடப்பெற்ற தலமும் வயலூர் முருகன் கோவிலில் தான். வயலூர் முருகன் கோவிலில் பொய்யா கணபதி என்று இருக்கிறார். அவரை மீது பாடப்பட்டது தான் அந்த கைத்தல நிறைக்கணி என்ற பாடல். அவ்வாறு அவ்வளவு சிறப்புமிக்க இந்த வயலூர் முருகனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள் அன்பர்களே.
முருகப்பெருமானின் பெருமையை சொல்லும் ஆலயமாக இது இருந்தாலும் ஆதியில் இது சிவாலயமாகவே உருவானது என்கிறது தல வரலாறு. காலமறியா காலத்தில் காட்டு விலங்குகளை வேட்டையாடச் சென்ற ஒரு சோழ மன்னன் இங்கிருந்த கரும்பு ஒன்றை பார்க்கிறான். அந்த கரும்பு ஒரே கணுவிலிருந்து மூன்று பகுதிகளாக வளர்ந்திருந்தது. அதை கண்டு ஆச்சரியப்பட்ட மன்னன் அதை ஒடிக்க ஆரம்பிக்கிறான். அதிலிருந்து ரத்தம் வடிகிறது. உடனே அதை பார்த்து வியந்த மன்னன் அந்த இடத்தை நோண்டி தேடி பார்க்கிறான். அப்பொழுது அங்கே ஈசன் லிங்கமேனியாக காட்சியளிக்கிறார். அங்கேயே அவருக்கு ஒரு ஆலயம் எழுப்பி ஆதிநாதர் என்ற திருநாமம் இட்டு வணங்கினான் அந்த மன்னன். மேலும் இந்த கோயில் 9ஆம் நூற்றாண்டில் மீண்டும் புனரமைக்கப்படுகிறது. அந்த தல நாயகிக்கு ஆதிநாயகி என்று பெயர். ராஜகேசரிவர்மன், குலோத்துங்க சோழன், பரகேசிவர்மன், ராஜேந்திர சோழன் ஆகியோரால் திருப்பணிகள் கண்ட இந்த கோயிலின் கல்வெட்டுகள் ஆலயத்தின் பழமையை எடுத்து கூறுகின்றன. இங்குள்ள ஆதிநாதர் தம்மை நாடி வரும் பக்தர்கள் கேட்பதை மறக்காமல் கொடுப்பதால் மரப்பிலிநாதர் என்றும், அக்னி பகவான் வழிபட்டதால் அக்னீஸ்வரன் என்றும், விடங்கப் பெருமான், திருமகாதேவன், திருக்களிற்று பெருமான் என பல நாமங்களால் வணங்கப்படுகிறார். இங்கு அம்பிகையின் திருநாமம் ஆதிநாயகி. இங்கே வீற்றிருக்கும் கணபதியை பொய்யா கணபதி என்பர். நான் ஏற்கனவே கூறியது போல கைத்தல நிறைக்கணி என துவங்கும் அருணகிரிநாதரின் விநாயகர் ஸ்தோத்திர பாடல் உருவானதும் இந்த இடத்தில்தான், இவரால் தான். வயலூர் முருகப்பெருமான் இன்று உலகெல்லாம் பிரசித்தமாக இருக்கிறார். இந்த ஆலயத்தில் தெய்வானை வள்ளி சமேதராக காட்சியளிக்கிறார். முருகப்பெருமான் இந்த தலத்தில் வள்ளி தெய்வானை சமேதராக சேர்ந்து சிவ poojai செய்வதுதான் இந்த தலத்தின் சிறப்பு. தனி சந்நிதியில் வள்ளி தெய்வானை சமேதராக காட்சி தருகிறார். வயலூர் முருகப்பெருமான் எண்ணிலடங்கா அதிசயங்களை இத்தலத்தில் நிகழ்த்தியிருக்கிறார். இங்கு மற்றும் சில சிறப்புகளும் உள்ளது. இங்குள்ள நடராஜர் எல்லா இடத்திலும் நாம் பார்க்கிறது போல் இல்லாமல் இங்கு சற்று வித்தியாசமாக இருக்கிறார். முயலகன், அதாவது அந்த நடராஜ பெருமான் காலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த முயலகன் இல்லாமலும் இருக்கிறார். இவருக்கு பெயர் சதுர தாண்டவ நடராஜர் என்று அழைக்கின்றனர். அதாவது இவர் நாட்டியம் ஆடும் நிலையில் இல்லாமல் நாட்டியத்திற்கு ஆடுவதற்கு முன்பு இருக்கும் நிலையில் இருப்பதனால் இவருக்கு இந்த பெயர் உள்ளது. முருகப்பெருமானை தன் வேலினால் குத்தி உண்டாக்கிய சக்தி தீர்த்தம் இங்கு இந்த கோவிலில் உள்ளது. மேலும் வைகாசி விசாக சுவாதி நட்சத்திரத்தன்று நடைபெறும் சட்டத்தேர் விழா எனும் இந்த ஆலயத்தில் அதிசயங்கள் அநேகம். திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் திருப்பணிகள் செய்து வழிபட்ட திருத்தலமும் இந்த வயலூர் முருகன் கோயில்தான். ஏழுதலம் புகழ் காவேரியால் விலை சோழ மண்டலம் இதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலூரா என்ற arunagirinathar பழனி திருப்புகழில் கூட வயலூரின் புகழை கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த வயலூரை தரிசித்தால் எண்ணிலடங்கா பேறுகள், எண்ணிலடங்கா வளங்கள் நமக்கு கிடைக்கும் என்பதில் சற்றும் சந்தேகம் இல்லை. மேலும் இத்தலத்தில் பரிகாரங்கள் மற்றும் வழிபாடுகள் என்னென்ன செய்யலாம் என்று பார்க்கலாம் வாருங்கள். திருமண தோஷம் மற்றும் தடைகள் உள்ளவர்கள் முதல் நாள் இரவே இங்கு வந்து தங்கி மறுநாள் சக்தி தீர்த்தத்தில் நீராடி முருகப்பெருமானை வழிபட்டால் திருமணம் நடந்தேறும் என்பது கண்கூடாக கண்ட நம்பிக்கை, கண்கூடாக கண்ட உண்மையும் கூட. ஆண்டு முழுக்க பக்தர்கள் இங்கு வந்து கூடி முடியிறக்குதல், காவடி எடுத்தல், பால் குடம் எடுத்தல், காது குத்துதல், sasti viratham இருத்தல், ஆண்கள் அங்கப்பிரதட்சணம் செய்தல், பெண்கள் கும்பிடு தண்டமும் அடிப்பிரதட்சணமும் செய்வது என பல நேர்த்தி கடன்கள் செய்து பலன் பெறுகின்றனர்கள். மேலும் நாகதோஷம் மற்றும் குழந்தை வரம் இல்லாதவர்கள் இங்கு வந்து இந்த சக்தி தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி நற்பலன்கள் அடைவர் என்பது திண்ணம். இப்படிப்பட்ட பிரசித்தி பெற்ற இந்த வயலூர் முருகன் கோவிலில் நீங்கள் ஒரு முறை சென்று பார்க்க வேண்டாமா? மேலும் பங்குனி உத்திரத்தன்று இங்கு அப்படி ஒரு கூட்டம் இருக்கும். இந்த கோயிலில் பங்குனி உத்திரத்தன்று இங்கு முருகப்பெருமான் முருகன் வள்ளி தெய்வானைக்கு திருக்கல்யாணம் இந்த திருக்கோயிலில் நடைபெறுகிறது. இந்த கோயில் திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருச்சி மாவட்டத்திலிருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வயலூர் முருகன் கோவில் உள்ளது. உங்கள் வாழ்வில் ஒரு முறையேனும் இந்த வயலூர் முருகனை தரிசியுங்கள். மேலும் சமீப காலத்தில் சமீபமாக ஒரு மாதத்திற்கு முன்புதான் இந்த கோயிலில் குடமுழுக்கு விழாவும் நிறைவு பெற்றது நாம் அறிவோம். அப்படிப்பட்ட அந்த வயலூர் முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு முருகனின் அருளை பெறுங்கள், வாழ்வில் வளத்தை காணுங்கள் என்று உங்களை வாழ்த்தி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். Om Saravanabhava. என்னுடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை அளியுங்கள். இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து.